ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பெயர்ச்சி நடக்கிறது என்றாலே எல்லோருக்கும் ஒரு மிகுந்த பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பா எதிர்பார்ப்பாக இருக்கும். காரணம் என்றால் குரு பகவான் தனக்காரகனாக விளங்குகிறார், புத்திரக்காரகனாக விளங்குகிறார். பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ்க என்ற அனைத்து செல்வங்களுக்கு அவரே அதிபதியாக இருக்கிறார். அதனால்தான் ஒரு குரு பயிற்சி நடக்கிறது என்றால் எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. அதாவது எந்த வருஷம் அது நமக்கு கல்யாண காட்சி நடக்காதா, நம்மளுடைய உத்தியோகத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வான நிலை வராதா, நம்மளோட தொழிலை எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, இந்த வருஷம் அதை நம்ம வெளிநாட்டுக்கு செல்ல மாட்டோமா, அல்லது மேற்படிப்புக்காக நம்ம முயற்சி பண்ணும்போது எந்த வருஷம் அதை நமக்கு கிடைக்காதா, அல்லது மிகப்பெரிய ஒரு அரசாங்க உத்தியோகம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற பதவிகள் நமக்கு கிடைக்காதா, இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கு தனிப்பட்ட விருப்ப விருப்பங்கள் இருக்கும் அல்லவா? அந்த விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் வந்து குரு பகவான் இடத்துல மட்டும்தான் இருக்கும். காரணம் என்றால் நவக்கிரகங்களையே தலை சிறந்த ஒரு சுபக்கிரகம் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான். அதனால்தான் அந்த குரு பயிற்சி என்பது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சி பயிற்சியாக நம்ம பார்க்கப்படுகின்றது. எதிர்வருகின்ற மே பதினைந்தாம் தேதி குரு பயிற்சி நடக்கப் போகின்றது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் குரு பகவான் வந்து ஒரு ராசியில சஞ்சாரம் பண்ணுவார். இப்போ பார்த்தோம்னா அவர் வந்து பிரசன்ட் வந்து நமக்கு ரிஷபத்துல குரு பகவான் ஒரு வருஷமா இருந்திருக்காரு. வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புல தான் குரு இருந்திருக்காரு. இப்போ குரு பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்கிறார். இந்த ஒரு வருஷம் எத்தகையான மகத்தான நன்மைகள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு நடக்க போகுது. குரு பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ராசின்னா கடக ராசி, குரு பகவான் நீச்சம் பெறக்கூடிய ராசின்னா மகர ராசி. குரு பகவான் ஆட்சி வீடுகளை எடுத்துக்கொண்டால் தனுசு ராசி, மீன ராசி. குரு பகவான் ஒருவரோட ஜாதகத்துல பலமா இருந்தார்னா தலை சிறந்த பண்புகள், அதாவது ஒரு பண்பாளராக நாம் எடுத்துக்கொண்டால் அது குரு பகவான் தான். ஒரு அறிவாற்றலுக்குடைய கிரகமாக, ஒரு தெய்வீக ஆற்றலுடைய கிரகமாக கருதப்படுகிறது குரு பகவான் தான். அதனால்தான் குருவுக்கு வந்து அத்தகையான ஒரு அந்தஸ்து கொடுக்கப்பட்டது. குரு பகவான் பயிற்சி என்பதை மிக முக்கியத்துவமாக ஏன் பார்க்கப்படுகிறது என்றால், பெரும்பாலும் குரு வந்து தனம் சார்ந்த விஷயங்களை ஆளுகிறார். அதனால்தான் பொருளாதாரம், ஒரு வக்கீல் தொழில், குடுக்கல் வாங்கல், அப்புறம் வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் நடத்துதல், அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ், இது போன்ற நிலைகளுக்கு வந்து குருதான் காரகத்துவம் வகிக்கிறார். அதனால்தான் குரு பகவானோட பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பொதுவாக குரு பகவான் வந்து குடும்பஸ்தானமாக சொல்லக்கூடிய ரெண்டாம் வீடு, ஜென்மராசிலிருந்து நமக்கு ரெண்டாம் வீடு, தனஸ்தானமாகிய ரெண்டாம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் வீடு, களத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீடு, பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது வீடு, லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் வீடு. இந்த இடங்கள்ல குரு வந்து பொதுவாக கோச்சார ரீதியாக சஞ்சாரம் பண்ணும்போது மிக உன்னதமான பலன்களை கொடுப்பார் என்றது கருத்து. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜென்மராசிலேருந்து அந்தந்த இடங்களை சஞ்சரிக்கும் போது குருபலம் வந்திருக்குதுன்ற பொருள். அவங்களுக்கு திருமணங்கள் தங்கு தடை என்று நடைபெறும். அதே போல குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட தன்னுடைய பார்வைக்கு அதிகமான பலம் கொண்டவராக இருக்கின்றார். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வார் சொல்வார்கள். ஏன்னா குரு பார் பார்வைக்கு அத்தகையான ஒரு மகத்தான சிறப்பு. கோடி தோஷங்கள் இருந்தாலும் விலகக்கூடிய தன்மை, கோடி நன்மைகள் என்பார்கள். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறதை விட ஏராளமான நன்மைகள் பூர்வ ஜென்மத்திலிருந்து பூர்வ புண்ணியத்திலிருந்து எடுத்து எடுத்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் குரு பகவானுக்கு உண்டு. தன்னுடைய மூணு முக்கியமான சிறப்பு பார்வைகள் என்றது ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, ஒன்பதாவது பார்வையாக விசேஷமான நன்மைகள் செலுத்துவார். ஆக குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ஜா ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தால் எப்படி ஒரு நன்மை என்பதை ஒரு சுருக்கமாக நாம் அலசி ஒவ்வொரு ராசிக்கு உண்டாகின பலன்களுக்கு நம்ம போகலாம். இப்போ ஜென்மத்தில் குரு இருந்தால் ஜென்ரலாக வந்து விசேஷமான நன்மைகள், ஒரு நல்ல பேரு மரியாதை, எந்த இடத்துல விஐபிகள் நட்பு, ஒரு நல்ல சிறந்த ஒரு முன்னேற்றம் அவருக்கு எளிதாக கிடைக்கும். குரு பகவான் லக்ன ராசியில் இருக்கும்போது, உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கும்போது. தனஸ்தானத்தில் இருக்கும்போது எதிர்பாராத அபரிமிதமான தன செல்வங்களை கொண்டு வரும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை பெறுவார்கள். அதாவது சுபர்களுடைய சேர்க்கை, சுபர்களோட பார்வை பெற்றிருந்தால் அந்த குடும்பமே ஒரு ஆனந்தமயமான குடும்பமாக இருக்கும். அதாவது தைரியஸ்தானத்தில் குரு இருந்தாலும் மூணாம் வீட்டில் நமக்கு வந்து துணிஞ்சு செயல்படக்கூடியது, எல்லா காரியங்களில் வெற்றி எளிதாக தேடி வரும். அதே நேரத்தில் இளைய சகோதரர்களுக்கு தோஷம் உண்டாக்கும். நான்காம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் செல்வ சம்பத்துகளை எளிதாக பெற முடியும். நல்ல உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த கல்வி, உயர்ந்த பண்புகள் பெறக்கூடிய நிலை என்பது, நல்ல அந்த குடும்பத்தில் ஒரு ஆனந்தம், சந்தோஷம், தாயார் வழியே ஒரு அற்புதமான ஒரு ஆதரவு, இதெல்லாம் கிடைக்கும் நமக்கு. ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணியத்தில் குரு இருந்தால் ஜென்ம ஜாதகத்தில் நமக்கு வந்து எடுத்த காரியங்களில் வெற்றி என்பது எளிதாக கொடுக்கும். பிள்ளைகள் வரைய மிகப்பெரிய ஒரு பேரும் புகழ் உண்டாகும். நம்மளுடைய அறிவாற்றலுக்கு எங்கு சென்றாலும் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் சத்துருக்களை எளிதாக வாடிவிடுவார். அதனால தான் சத்ரு ரோக ருணஸ்தானத்தில் குரு இருந்தால் எல்லா வகையான துன்பங்கள்லேருந்து நீங்கள் எளிதாக வெளியே வந்துடலாம். ஏழாம் வீட்டில் குரு இருந்தால் மிகப்பெரிய ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். மனைவி ஒரு அதிருஷ்ட அதிருஷ்டமான ஒரு அமைப்பு கொண்டவளாக இருப்பாள். அந்த மனைவி வந்ததுக்கப்புறம் அவருடைய மன வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அஷ்டமத்தில் குரு இருந்தால் நமக்கு வந்து எதிர்பாராத தன வரவு, திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். எதிர்பாராத பண வரவு அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் குரு இருந்தால் ஓடி வந்தவனுக்கு ஒன்பதுல குரு என்ற மாதிரி வெளிநாடுகள் அல்லது வெளி மாநிலங்கள் சென்று மிகப்பெரிய நன்மைகள் அடைந்து நாடுக்கு நாடு நாளுக்கு நாள் புகழடைந்து பெரிய உச்சநிலை அடைவான். தசமத்தில் ஜென்மஸ்தானத்தில் குரு இருந்தால் நாளுக்கு நாள் தொழில பயங்கரமான வெற்றி, பேரும் புகழும் பதவி பட்டங்களை எளிதாக பெறுவார்கள். லாபஸ்தானத்தில் குரு இருந்தால் நீங்கள் எங்கே சென்றாலும் எதிர்பாராத லாபங்களை எளிதாக பெறக்கூடிய நிலை. காரணம், முழுச்சுபராக போற்றப்படக்கூடிய குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறது எல்லா வகையான அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தரும். விரயத்தில் குரு இருந்தால் நல்ல ஒரு உறக்கம் ஏற்படும். எதிர்பாராத ஒரு செலவுகள் அதிகமாக வந்தாலும் எல்லோரிடத்திலும் அன்பாக பழகி பேசி நல்ல பேரும் புகழும் எளிதாக பெறுவான். இது ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் குரு பகவான் வந்து பன்னிரெண்டு ராசிகள் அமரும்போது ஏற்படக்கூடிய நிலைகள். இனி குரு வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகைய நன்மைகள் அள்ளித்தரப்போகிறார் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோவில் போய் பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ண பண்ண வேண்டாம். அடுத்த வீடியோவுக்கு நம்ம போகலாம். சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எதிரி வருகின்ற குரு பயிற்சி எத்தகையான நன்மைகள் அள்ளித்தரப்போகிறது என்று இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா இப்போ நீங்கள் பார்க்கும்போது கடந்த ஒரு வருடமாக குரு பகவான் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானமாகிய சிம்மராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் வீட்டில் தான் குரு அமர்ந்திருக்கிறார். ஆனால் எதிர்பார்த்த பலன் நமக்கு கிடைக்கவில்லை. ஏன் கிடைக்கவில்லை தெரியுமா உங்களுக்கு? குரு பகவான் வந்து மூணு பத்துக்குடையவனாக ஆட்சி பெறுகிறான். மூணு வந்து மாரகஸ்தானம், பத்து வந்து கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற ஸ்தானம். அது மட்டும் இல்லாமல் அசுர குருவாகிய சுக்கிரனுடைய வீடு பத்தாம் வீடு. அதனால தான் சிம்மராசி அன்பர்களுக்கு பத்தாம் வீடு வந்து குரு பகவான் அந்த இடத்துல அசுர கிரகமாகிய சுக்கிர பகவான் வீட்டில் குரு இருக்கிறதுனால தான் அங்கே வந்து தொழில் ஸ்தானம் பகையாகுது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் நமக்கு வாங்கிய இடங்கள்னு பார்த்தால் ஐந்து எட்டு கூடியவனாக ஆதிபத்திய சிறப்புகள் பெறுகிறான் உங்கள் ராசிக்கு. ஐந்து எட்டு கூடியன்னா ஐந்து வந்து சுபஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், எட்டு வந்து நமக்கு வந்து கெட்ட ஸ்தானம். ஸோ அதனால தான் நமக்கு குரு பகவான் வந்து ரெண்டு வகையான பலன்கள் நமக்கு சரிபாதி கொடுப்பார். எப்படி என்றால் ஒன்று சுபத்தையும் அள்ளி தருவார், ஒரு யோகத்தையும் அள்ளி தருவார். அதே நேரத்தில் எட்டுக்கூடிய ஆதிபத்தியம், அதாவது எட்டு கெட்டாதிபத்தியம் இல்லையா? ஸோ பணம் திடீர்னு திடீர்னு பணம் இழக்கிறது என்பது, எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம், ஆயுள் கண்டங்கள் தருவது என்பது, இது போன்ற நிலைகள் கண்டிப்பாக கொடுத்துருவார். அதனால தான் வந்து இங்கே ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதிபதி ஐந்து எட்டு கூடியவன் போய் பத்தில் உட்காந்துருக்கிறார் கோச்சார ரீதியை பார்க்கும்போது. அப்போ உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் பயங்கரமான பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் இங்கே மூணு பத்து கூடிய ஆதிபத்தியங்களை பெறுகிறார். மூணு ஆதிபத்தியம் நான் சொன்னபடி மாரகாதிபத்தியம், பத்து கேந்திராதிபத்தியம். இது நமக்கு மே மாதம் வரை இதே நிலை தான் இருக்குது. அதனால தான் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் நம்மளால் குவிக்க வைக்க முடியாது. காரணம் என்றால் இந்த ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கண்டக சனியில் வேற இருந்திருக்கிறது. இப்போ வந்து அஷ்டம சனிக்கு வருகிறார். கண்டக சனின்னா எது செஞ்சாலும் தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்றுக்கு பல தடை தடை வந்து நம்ம வந்து போராட வேண்டிய சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. இப்போ நமக்கு அடுத்து வந்து அதனால தான் பத்தாம் இடத்துல கண்டக சனி தாக்கத்திலையும் சனி பகவானோட தாக்கத்திலையும் குரு பகவானுடைய பத்தாம் வீட்டினுடைய ஸ்தானத்திலையும் நமக்கு எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய பலன்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு க கிடைக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியான உபாதைகள், தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் இப்படி தான் கொடுத்துருக்குது. காரணம் எட்டு கூடையும் பத்தில் இருக்கிறதுனால, எட்டு ஆயுள் ஸ்தானம், ஆரோக்கிய ஸ்தானம். ஸோ அது எந்த எட்டுக்கு போகிறதுனால பத்துக்கு போகிறதுனால தொழில் வகையில் மிகப்பெரிய சிறப்பு என்று தரவில்லை. இப்போ மறுபடியும் அஷ்டமாதிபதி வர்றது, அதனால தான் மறுபடியும் கெடுதலை கொடுப்பானா அப்படின்ற ஒரு பயம் இருக்கிறது இல்லையா? அஷ்டமாதிபதியாக வர்றதுனால தான் நிச்சயமாக தொந்தரவு கொடுப்பார். ஏன்னா சனிக்கு வீடு கொடுத்தவன் நமக்கு வந்து அஷ்டமத்துக்கு சம்பந்தப்படுகிறான். அந்த இடத்துல சனி வர்றதுனால தான் பாதிப்புகள் வரும் என்றது. ஆனால் குரு பகவான் நமக்கு என்ன பண்ணுறாரு, இந்த இடத்துல பதினொன்றாம் இடத்துக்கு வருகிறார். அடுத்து கு ரிஷபத்தில் இருந்த குரு பெயர்ச்சி வந்து எதிர் வருகின்ற மே மாதம் நமக்கு வந்து மிதுனத்துக்கு வருகிறார். மிதுனத்துக்கு வரும்போது நமக்கு லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வருகிறார். எப்போ பாக்கியஸ்தானத்துக்கு லாபஸ்தானத்துக்கு கோச்சாரித்தி குரு வரும்போது எதிர்பாராத பாக்கியங்கள் அள்ளி தருவார். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதனால தான் நமக்கு வந்து சிம்மராசி நம்மளுக்கு குரு பகவான் கோச்சார ரீதியாக பதினொன்றுக்கு வரும்போது மிகப்பெரிய நன்மைகள் அள்ளி தருவார். அது எல்லாத்தையும் விட அவர் பதினொன்றாம் இடத்துலேருந்து உங்களுடைய மூணாம் இடத்தை பார்க்கிறார். ஏன்னா மூணாம் இடம் வந்து சுக்கிரனுடைய வீடு தான். மூணாம் இடத்தை பார்க்கறதுனால நம்ம மாரக தன்மைகள், மாரக புக்திகளினுடைய தொல்லை, பாவிக்கிரகங்கள், மறைவு ஸ்தானங்கள் அதெல்லாம் நமக்கு அந்த தோஷத்தை நீக்கி விடுவார் மூணாம் இடத்தை பார்க்கறதுனால. அப்புறம் ஐந்தாம் இடத்தை தன்னுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். இதுதான் மெயின் பாயிண்ட். நமக்கு இப்போ ஐந்தாம் வீட்டு பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறாரோ எதிர்பாராத தனயோகங்களை தனப்பிராப்தி உண்டாகும். பூர்வ புண்ணியத்திலேருந்து கோவில் கும்பாபிஷேகம், கோவில் கட்டுதல், ஆன்மீக விஷயங்களில் மனம் நாட் அதாவது ஆன்மீக விஷயங்களுக்காக நிறைய செலவழித்தல் போன்ற எதிர்பாராத பல நன்மைகள், புண்ணிய காரியங்களை செய்யக்கூடிய ஒரு தகுதி நமக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதுக்கப்புறம் ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். ஏழாம் இடத்தையும் பார்க்கறதுனால மிகப்பெரிய நன்மை, களத்திர வகையில் இருக்கின்ற எல்லா தோஷங்கள் நீங்கி கல்யாண காட்சிகள் எளிதாக நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் மனைவிக்கு உடல் ஆரோக்கிய ரீதியில் பயங்கரமான பாதிப்புகள் இருந்தாலும் பல தொல்லைகள் வரும். நமக்கு இன்னொரு அட்வான்டேஜ் இங்கே கொடுக்கறது, அதாவது ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு மூணு பத்து குடைவனாக சுக்கிரன் வந்து மூணுல இருந்த பட்சத்தில் மாரகத்தன்மை அதிகம் ஆயிடுது. பத்தாம் வீட்டில் சுக்கிரன் வரும்போது கேந்திரத்தில் அது வந்து உங்களுக்கு மாளவிய யோகம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ராஜயோகத்தை உருவாக்கிக்கிறது. அது நிறைய பேருக்கு ஜென்ம ஜாதகத்தில் இருந்திருக்கும். அப்படி இருந்த பட்சத்தில் அவங்க துறைகளில் மிகப்பெரிய பேரும் புகழும் பெற்று அரசாளும் யோகத்தை அவர் பெறுகிறார்கள். அமைச்சராகவோ முதலமைச்சராகவோ மிகப்பெரிய யோகங்கள் பெறக்கூடிய நிலை என்பது இந்த பத்தில் இருக்கின்ற மாளவிய யோகத்தை காரணம் நமக்கு தருகிறான். இந்த ராஜயோகம் அது. ஏன்னா பஞ்ச மகாபுருஷ ராஜயோகம் ஒரு உன்னதி. அதனால தான் நமக்கு அங்கே அங்கே எல்லா விதமான தோஷங்கள் அடிபட்டு போகுது. பத்தாம் வீட்டில் கேந்திரத்தில் சுக்கிரன் பலமாக இருக்கும்போது அந்த யோகத்துக்காக தான் நமக்கு இந்த ரெண்டு நிலைகள் கொடுக்கப்பட்டது என்பது ஒரு உறுதி. சிலருக்கு ஒரு டவுட் வரும், அதாவது வந்து இந்த பத்து குடி சுக்குன்னு வந்து எட்டுல வந்து அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறான் அல்லவா, அதனால தான் தொழில் சூப்பராக இருக்குமா அப்படின்றது நிறைய பேருக்கு ஜென்ம ஜாதகத்தில் அப்படி இருக்கும் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு. அங்கே மேலும் தொல்லதா. காரணம் என்றால் பத்தாம் வீட்டு பத்து கூடையவன் எட்டுல போய் உட்கிறதுனால எட்டுன்றது கெட்ட ஸ்தானம். அப்போது அங்கே உச்சம் அடைகிறதுனால தான் நீங்கள் தொழில் உச்சம் அடைவன் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. உச்சம் அடைகிற மாதிரி காமிச்சு அந்த அவஸ்தையான ஒரு இடத்துல இருக்கிறதுனால நமக்கு கெடு பலன்களை கொடுப்பார். இப்போ நாளுக்கு ஒரு தொழில், அதாவது பத்தும் பத்தாம் மாதி எட்டுக்கு வரும்போது பல தொழில் பார்ப்பான் என்ற பழமொழிக்கிணங்க பல தொழில்கள் செய்யும். நாலு ஒரு மேனியாக ப பகல ஒரு வர்ணமாக மாறிவிடுவது, அதாவது தொழில் வந்து மாறிவிடும். பல பல தொழில் செய்யக்கூடிய சூழ்நிலை, அந்த தொழிலும் நிலையான ஒரு வெற்றி என்பது தராது. வாழ்க்கை என்பதை போராட்டமாக மாறிவிடும். அது மட்டும் இல்லாமல் மூணு எட்டு கூடியவன் வந்து ஆயுள் ஸ்தானம் மாரகஸ்தானங்களை வர்றதுனால அங்கே லக்னாதிபதி ராசியாதிபதி பலமாக இருந்த பட்சத்தில் சூரியன் தப்பிச்சுக்குவான். இல்லை என்றால் வந்து சுக்கரதசை வரும்போது பியமக நட்சத்திரம் இருபது வயசு இருபத்தி நாலு வயசுல வந்துடுதுன்னும் போது உயிர்கண்டங்கள் அள்ளி தருவான். நான் மூணு எட்டு மா மார்க்கஸ்தானங்களை வர்றதுனால நிச்சயமான பாதிப்பை கொடுப்பான். இதெல்லாம் நம்ம நுணுக்கங்கள். இந்த நுணுக்கங்களை தான் நம்ம பார்க்கணும் ஜாதகத்தில். விதி விலக்கு, என்ன விதி இருக்கிறது, அதுக்கு என்ன விலக்கு இருக்கிறது. இப்போ பொதுவாக நம்ம பார்க்கும்போது ஓஹோன்னு இருக்கும். இப்போ நீங்கள் இப்போது ஐந்து எட்டு கூடியவன் திடீர்னு ஏழில் வந்துட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது ஏழில் வந்தது ராசின்னு பார்க்குற, எங்கே போனாலும் புகழடைவான். அதே நேரத்தில் இந்த ஏ மூ ஐந்து எட்டு கூடையவனாக வர்றதுனால குரு பகவான் எட்டுல எட்டு அஷ்டமாதிபத்தியம் வர்றதுனால உயிருக்கு கண்டத்தை, அதாவது கண்டாந்திர தோஷங்களை உருவாக்கி ஆயுளை வந்து பறிக்கும் நிலை என்பது ஏற்படும். ஆக ஜாகிரதையாக பார்க்க வேண்டும். ஆக இப்போ நமக்கு என்னாவது இந்த குரு பயிற்சியில் நமக்கு வந்து ஐந்து எட்டு கூடையவனாக நமக்கு வந்து சனி பகவான் வந்து ராசிக்கு வந்து அஷ்டமத்தில் வருகிறார். அதே நேரத்தில் பதினொன்றில் இருக்கின்ற குரு பகவான் நம்மளை பல வகையில் பாதுகாப்பார். எப்படி பாதுகாப்பார்? மூணாம் இடத்தை பார்க்கிறதா அந்த மாரக தோஷ தன்மைகள் முற்றிலும் நீங்கிவிடும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும். தொய்வு நிலையில் நின்ற எல்லா வேலைகளில் வந்து வெற்றி வாகை சூடும் அற்புதமான வர்ணமே ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுபோல ஐந்து பூர்வ புண்ணியத்தினால பிள்ளைகள் வழியாக மிகப்பெரிய நன்மைகள், பிள்ளைகளுக்கு காது குத்து முதல் கல்யாண காட்சி வருகின்ற மங்கள சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எங்கு சென்றாலும் புகழடையும். அதே நேரத்தில் ஏழு கூடியவனால களத்திர வகையில் ஏற்படுகின்ற எல்லா பிரச்சனையும் கூட்டுத்தொழில் இருந்த பிரச்சனைகளை முற்றிலும் நீக்கி மகத்தான நன்மைகள் அள்ளித்தருவார். ஆக அஷ்டமச்சனி காலத்தில் கூட குருபலம் நமக்கு பல் நல்லா இருக்கிறது காரணத்தினால் நமக்கு விசேஷமான நன்மைகள் சிம்மராசி அம்மளுக்கு ஏற்பட போகிறது. மெயின் மாரகத்தன்மை ந நசித்து விட்டால் அஷ்டமச்சனிலோ எந்த பாதிப்பு இல்லை, உயிருக்கு பாதிப்பு வராதுன்றது உறுதியாக நீங்கள் நம்பலாம். காரணம் ஏழாம் வீட்டுன்னு பார்க்குறாரு இல்லையா, ஏழாம் வீட்டுன்னு பார்க்கும்போது நமக்கு பாதிப்பு என்றது வராது. ரெண்டு ஏழு கூடிய மாரகஸ்தானங்கள் இருக்கிறதுனால தான் எல்லா வகையான நன்மைகள் நமக்கு அள்ளித்தரும். ஆக சிம்மராசி நம்மளுக்கு எதிர்வரும் குரு பயிற்சி என்பது மகத்தான நன்மைகள் அள்ளித்தருகிறது.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மேலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே வரை இருக்கின்ற காலகட்டம் மிக சிறப்பான நன்மைகள் அள்ளித்தருகிறது. ஆக சிம்மராசி அன்பர்கள் அஷ்டம் சனினால் பயப்பட வேண்டாம். குரு பயிற்சியில் உங்களை குரு பகவான் நல்ல லாபத்தான சூப்பரான இடத்துக்கு வர்றதுனால அவருடைய பார்வை பலத்தால் உங்களை எல்லா வகையிலும் அரவணைத்து கொண்டு பலவிதமான நன்மைகள் நிச்சயமாக அள்ளித் தருவார். சர்வேஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.